Purananuru padal. நாரை உகைத்த வாளை! பாடியவர்: பரணர். திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. அரைசுதை வரினும் அடங்கல் ஆனா. நிறைகாழ் எகம் நீரின் மூழ்கப். புரையோர் சேர்ந்தன தந்தையும் பெயர்க்கும். வயல் அமர் கழனி வாயிற் பொய்கை. கயலார் நாரை உகைத்த வாளை! புனலாடு மகளிர் வமனை ஒய்யும். ஊர்கவின் இழப்பவும் வருவது கொல்லோ. சுணங்கு அணிந்து எழிலிய அணந்துகந்து இளமுலை. வீங்கு இரைப் பணைத்தோள் மடந்தை. மாண்பினை என்ன மகிழ்ம நோக்கே. சுருக்க முனையுடன் எழில் இறுமாப்புக் கொண்டு நிமிர்ந்து நிற்கும் இளமை ததும்பும் முலை கொண்டவள். மூங்கில் போல் வீங்கி வணங்கும் தோளைக் கொண்டவள். மடந்தைப் பருவம் கொண்டவள் பெண்மானைப் போல மருண்டு மகிழ்ந்து பார்க்கும் பார்வை கொண்டவள். இந்தப் பார்வையால் ஊர் அழியப் போகிறதே. செங்கைப் பொதுவன் விளக்கம். செங்கைப் பொதுவன் கூற்றுப்படி, ஒரு இளம் பெண்ணின் அழகிய தோற்றம் மற்றும் கவர்ச்சியான பார்வை ஊரையே அழிக்கும் வல்லமை கொண்டது. அவள் இளமை ததும்பும் முலைகளையும் மூங்கில் போன்ற தோள்களையும் பெண்மானைப் போன்ற மருண்ட பார்வையையும் உடையவள். அவளது ஒட்டுமொத்த அழகும் ஊருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்று அவர் கூறுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.